பின்னணி பாடகர்கள் அவர்களுக்கு எப்போதுமே மக்கள் மனதில் ஒரு தனி இடம் இருக்கும். அப்படி சுமார் 50,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி 5 தலைமுறை நடிகர்களுக்கும் பாடல்களை பாடி அசத்தியுள்ளவர் தான் Kj Yesudas. 1962 வெளியான மலையாள திரைப்படமான ஹால்பாடுகள் என்ற படத்தின் மூலம் பாடகராக அறிமுகமானவர் தமிழில் இயக்குனர் எஸ். பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான பொம்மை என்கின்ற படத்தில் பாடல்களை பாடி தமிழ் பக்கம் வந்தார். அப்பொழுது ஆரம்பித்த பயணம் தமிழில் மட்டுமே 700க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கின்றார். தமிழ் மலையாளத்தை தாண்டி இந்தி, கன்னடம், தெலுங்கு, வங்காள மொழி, குஜராத்தி, ஒரியா, மராத்தி, பஞ்சாபி, சமஸ்கிருதம், துளு, மலாய் மொழி, அரேபிய மொழி, லத்தீன், ஆங்கிலம் என பல மொழிகளில் பாடல்களை பாடியுள்ளார். பாடகர் Kj Yesudas என்று தன்னுடைய 85வது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். கேரளாவை தாண்டி சென்னை, ஹைதராபாத் போன்ற ஊர்களில் சொந்த வீடு வைத்துள்ள ஜேசுதாஸ் விலையுயர்ந்த கார்களையும் வைத்திருக்கின்றார். பல ஹிட் பாடல்களுக்கு சொந்தக்காரராக இருக்கும் ஜேசுதாஸின் சொத்து மதிப்பு ரூபாய் 15 முதல் 20 கோடி வரை இருக்கும் என கூறப்படுகின்றது.